அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தோராம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா துவாதசி திதி இரவு பன்னெண்டு பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திரையோதசி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் இரவு பன்னெண்டு ஐந்து வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பரணி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகமாகவும் சுபமுகூர்த்த நாளும் சுப முயற்சிகளை செய்கிறதுக்கு ஏற்ற நாளாகவும் இருக்குது. குறிப்பாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாஸ்து செய்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. வாஸ்து செய்யும் நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது ஐம்பத்தொன்னுலேருந்து பத்து இருபத்தேழு வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் ஐந்து நாற்பத்தொன்னுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தி ரெண்டுக்கும் இருக்குது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்குது. குளிகை மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரைக்கும் இருக்குது. மாலை நாலு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரைக்கும் இருக்குது. மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு கொஞ்ச நேரமும் அதுக்கு பிறகு வந்து கன்னிராசிக்கும் இருக்குது. இப்போது அஸ்வினி நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா திருமணம் செய்கிறதுக்கு, புதுமனை புகு விழா நடத்துறதுக்கு, கல்வி படிக்கிறதுக்கு, சாமி கும்பிட, பதவி ஏற்க, தானியம் வாங்க, வண்டி நகை மாடு வாங்கிறதுக்கு, வெளிநாடு போகிறதுக்கும், தாலி செய்கிறதுக்கும், பிள்ளை வரம் வேண்டி செய்யப்படும் சடங்குகளை கணவன் செய்கிறதுக்கும், கணவன் மனைவியிடையே சாந்தி முகூர்த்தம் செய்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. விதை விதைக்க ஏற்ற நாளாக இருக்குது. நோயாளிகளோட முதல் மருந்து சாப்பிட்றதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இப்போ துவாதசி திதியில் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தானியங்கள் செல்வங்கள் மூலம் வருவாய் ஈட்டலாம். அதே மாதிரி சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உண்டான செலவுகள் செய்யலாம், நன்கொடைகள் கொடுக்கலாம். நிலையுள்ள மற்றும் நிலையில்லாத செயல்கள் அனைத்தும் இன்றைக்கி செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. திருவோணத்தில் வர திருவோண நட்சத்திரத்தில் வர துவாதசி திதி நீங்களாக மற்ற நாட்களில் எல்லாமே நல்ல நாளாக தான் இருக்கும். இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு முயற்சி, ரிஷப ராசிக்கு சாதனை, மிதுன ராசிக்கு பணம், கடக ராசிக்கு வழிபாடு, சிம்ம ராசிக்கு நிறைவு, கன்னி ராசிக்கு உதவி, துலாம் ராசிக்கு நம்பிக்கை, விருச்சிக ராசிக்கு மரியாதை, தனுசு ராசிக்கு தடங்கள், மகர ராசிக்கு சாதனை, கும்ப ராசிக்கு ஆதாயம், மீன ராசிக்கு சுகம்.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டால் மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களோட வேலைகளை திறம்பட செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட சுய முயற்சியை இன்றைக்கி சார்ந்து இருக்கிறது நல்லது. அடுத்தவங்களை எதிர்பார்த்து உங்களோட வேலைகளை தள்ளி போட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி ஏற்படுற தன்னம்பிக்கை அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சில நல்ல ஒரு பலன்களை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட செயல்களை சாமர்த்தியமாக செய்ய கையாளக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பெற்றோரோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கிறதுக்கும் நண்பர்களோட வருகை பார்த்திங்கன்னா இன்றைக்கி மனசுக்கு சந்தோஷத்தை தரும். தொழிலில் ஏற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையறதுக்கு நாள் உகந்ததாக இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட தொழில் செய்கிற இடம், வேலை செய்கிற இடம் பார்த்திங்கன்னா சூழ்நிலை சூப்பராக இருக்குது. நாளை வந்து உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு இன்றைக்கி நீங்கள் செய்கிற காரியங்கள் பல நல்ல ஒரு பலனை தரும். அதே மாதிரி கூட இன்றைக்கி வந்து யாரையும் ஓரளவுக்கு கொஞ்சம் நம்பாமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது கொஞ்சம் குறைபாடு இருக்கிற மாதிரி இருக்குது. கம்யூனிகேஷன் கேப் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பேசும்போது கவனமாக பேசுறது நல்லது. வாக்குவாதங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்ல பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் ரெண்டும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் பற்றாக்குறை இருக்காமல் பார்த்துக்கிறதுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை அந்த மாதிரி இருக்கிறனால கால்வலி தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு யோகா பண்ணிங்கனாலோ இல்லைன்னா ஓய்வு எடுத்தாலே போதுமானதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமை குறைஞ்சி இருக்கிற மாதிரி இருக்குது. வாகனங்களால் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் நாளை யதார்த்தமாக கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. நல்லதாக நீங்கள் செய்கிற செயல்களில் திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் சின் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா முன்னேற்றம் தெரியும். நண்பர்களோட உதவியால் ஒரு சிலருக்கு கடன் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சாதகமான பலன்னு சொல்ல முடியாது, மோசமான பலன் சொல்ல முடியாது. நல்லதும் கெட்டதும் செ சேர்ந்த மாதிரி தான் இருக்கும். வேலையோட சுமை உங்களுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது, செயல்படுறது, திறமையோட பணியாற்றுறது அவசியமாக இருக்குது. கவனமாக செய்யுங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புகைச்சல் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் விட்டு கொடுத்து போகிறதோ அனுசரித்து போகிறதோ நல்லதாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத விவாதங்களோ பிரச்சனைகளோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துகிறதோ கவனமாக இருக்கிறதோ நல்லது. வீண் விரயங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. அப்போ தான் எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்பு திட்டத்துக்கு இன்றைக்கி முடிவெடுக்கலைனாலும் பயன்படலைனாலும் செலவுகளை கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கண்களில் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் அவசியமாக அதை மருத்துவ பரிசோதனை செஞ்சு சிகிச்சை எடுத்துக்கிறது நல்ல பலனை தரும். இன்றைக்கி தேவையில்லாமல் மனசை குழப்பிக்காமல் நாள் முழுக்க அமைதியாக இருக்கிறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்ல பலனை தரும். குறிப்பாக மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு தியானம் செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி எந்த காரியத்தையும் உற்ச உற்சாகத்தோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சிலருக்கு பார்த்திங்கன்னா வேலை விஷயமா வெளியூர் போகிற வாய்ப்புகள் அமையும். இன்றைக்கி நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மனசு பார்த்திங்கன்னா இன்றைக்கி அமைதியாக இருக்கும். சில முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி எடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா திருமணம் சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் முன்னேற்றம் தெரியும். வராத பழைய கடன்கள் கூட இன்றைக்கி வசூலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சந்தோஷம் இருக்கும். வங்கி சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஏற்றதாக இன்றைக்கி உங்களோட பணியிட சுற்று சூழ்நிலைகள் நல்லாவே இருக்குது. நல்ல பேரை எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் திட்டமிட்டு கவனமாகவும் செய்யக்கூடிய செயல்கள்னால நல்ல ஒரு பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நாள் முழுக்க சந்தோஷமாக வேலையில் மும்முரமாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா உறவுக்குள்ள துணக்கூட நல்ல ஒரு நல்லிணக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தோடு இன்றைக்கி வெளியில் போகிறதுக்கு வாய்ப்புகள் அமைப்பு இருக்குது. அதனால் மனசில் ரெண்டு பேருக்குள்ளேயும் சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு செலவுகள் இருந்தாலும் இனிமையான நாளாக கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட தொழில் வர்த்தகம் மூலிமா பணம் சம்பாதிக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக கொஞ்சம் செலவை வந்து கட்டுப்படுத்துனீங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு பலன் நல்லா இருக்குது. நாளை நிதி விஷயத்துக்காக திட்டமிடுறதுல பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்தை செக் பண்ணிக்கிற, அதாவது ஜென்ரல் செக்கப் பண்ணிக்கிறது நல்லதாக இருக்கும். இல்லைன்னா தியானம் செய்கிறது நல்லதாக இருக்கும். மனசை ஒருநிலைப்படுத்துறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து வரவு நல்லாவே இருக்குது. உங்களோட வீட்டு தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். உங்களோட காரியங்கள் எல்லாமே ஈஸியாக செஞ்சு முடிக்க நாள் உதவியாக இருக்கும். இன்றைக்கி நண்பர்களை மற்றும் தெரிஞ்சவங்களை தொடர்பு பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மனசில் மகிழ்ச்சி அடையக்கூடிய நாளாக தான் இருக்குது. தாமதமாக நடக்கக்கூடிய காரியங்கள் கூட இன்றைக்கி உங்களுக்கு ஈஸியாக முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து போனீங்கன்னா எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியும். நண்பர்களால் இன்றைக்கி நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான பொன் பொருள் சேரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை செய்கிற சூழ்நிலையும் சரி வேலைகளும் சரி உங்கள் கட்டுக்குள்ளே இருக்கும். உங்களோட செயல்பாட்டில் நல்ல ஒரு பேரும் ப பலனும் அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளை எதிர்காலத்துக்கு உண்டான வாய்ப்புகளை அமைச்சிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து குடும்பத்தோட கொஞ்சம் அனுசரித்து போனீங்கனாலே போதும். அதே மாதிரி நெருங்கி உங்ககிட்ட கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போனீங்கன்னா, அனுசரித்து போனீங்கனாலே எந்த பாதிப்பும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிதி சம்மந்தப்பட்ட முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்காலத்துக்காக நலன் கருதி ஏதாவது முதலீடு செய்கிறது இன்றைக்கி நாளில் நல்ல பலன் தரும். அது எதிர்காலத்துக்கும் நல்ல பலனாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வீட்டில் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்காக கொஞ்சம் மருத்துவ செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் கவலை இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பெரிய பாதிப்பு இல்லை, இருந்தாலும் செலவு பார்த்து பயப்படாமல் கொஞ்சம் அவங்களோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் பேசாமல் அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. ஏன்னா நீங்கள் உங்களோட வார்த்தைகள் கோபத்தோடு இன்றைக்கி இருக்கிற மாதிரி இருக்குது குடும்பத்தில். அதே மாதிரி உங்களோட வளர்ச்சிக்கும் அதை அடையத்துக்கும் இல்லை கொஞ்சம் போராடி தான் இன்றைக்கி ஜெயிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாள் முழுக்க எல்லாத்தையும் சகஜமாக எடுத்துக்கிட்டு போகிறதோ யதார்த்தமாக நடந்துக்கிறது நல்லது. உங்களை நீங்களே ப்ரெஷர் பண்ணிக்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை விஷயமாக பயணங்கள், அலைச்சல், டென்ஷன் ஏற்க ஏற்படுற மாதிரி இருக்கும். இருந்தாலும் நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உறவினர்களோட ஆதரவு கிடைக்கும். அது கொஞ்சம் மகிழ்ச்சியை தரும். நாள் முழுக்க மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நீங்கள் செய்கிற செயல்களில் வேலைகளில் கொஞ்சம் மாற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு அவசியம் பொறுமை தேவைப்படுது. அதே மாதிரி பயணங்களால் கோவப்படாமல் டென்ஷன் ஆகாமல் பயணங்கள் மேற்கொள்கிறது நல்லது. நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உறவுக்குள்ளே அந்த அளவுக்கு பேசிக்க மாட்டீங்க. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருந்தீங்கனாலே போதும். இன்றைக்கி நாள் நல்லபடியாக போகும். எந்த பாதிப்பும் பெரிய அளவில் கிடையாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது, செலவும் இருக்குது. ஆனால் செலவு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் செலவை கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்கும். வீண் விரயம் செஞ்சுட்டு பின்னாடி கஷ்டப்பட வேண்டாம். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, இருக்கிற சேமிப்பை கரையாமல் பார்த்துக்கிறது இன்றைக்கி நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல சாப்பாட்டு உணவு முறையை பின்பற்ற வேண்டியது அவசியமாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா முட்டி இல்லைன்னா மூட்டு வலிக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் காலையிலேருந்தே டென்ஷனு பதட்டம் கலந்தே இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் சில செய்கிற செயல்களில் காரியங்களில் தடைகளோ தாமதங்களோ இருந்தாலும் உங்களால் அதை வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி பயணங்கள் அப்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்த்து நிதானமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தடைகளை தகர்த்தெறிய விடாமுயற்சியும் கடின உழைப்பும் இன்றைக்கி தேவைப்படும். இன்றைக்கி வந்து அதிகமான நேரம் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்கிற செயல்களில் இன்றைக்கி கவனமாக நேரத்தை ஒதுக்கி செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சில வேலையும் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சவாலான பணிகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு நீங்கள் திட்டமிட வேண்டியது அவசியமாக இருக்குது. திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா உங்கள் நாள் இனிமையாக போகும். பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் துணக்கூடிய சரி பசங்க கூடயே இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லது. நட்பான அணுகுமுறை தேவை. வீட்டில் உங்கள் கிட்டே இருக்கிற பதட்டத்தையும் குழப்பத்தையும் வீட்டில் காட்டாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கவனித்து செஞ்சிங்கனாலே போதும். ஓரளவுக்கு கையிருப்பு கரையாமல் பார்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ம நாளில் பணம் விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் மற்றும் சீதோஷ நிலை காரணமாக தலைவலி இல்லைன்னா சளி இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஓய்வுக்கு நேரத்தை ஒதுக்கி ஓய்வு எடுத்தாலே போதும். எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இருக்காது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் மகிழ்ச்சியோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி பலவிதமான செயல்களில் அஷ்டவதானி அவதாரம் மாதிரி தசாவதாரம் மாதிரி பல வேலைகளை செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கம்யூனிகேஷனில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை உருவாகிறதுக்கு நாளை ப பயன்படுத்திக்கிறது நல்லது. உறவினர்கள் வழியில் நல்ல செய்தி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொத்துக்கள் வாங்கிறதுக்கான ஒரு சிலருக்கு நல்ல ஒரு முயற்சியில் வெற்றி தரக்கூடிய நாளாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுற மாதிரி தான் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல வேலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணி நாளை கொண்டு போனீங்கன்னா கொஞ்சம், ஏன்னா வேலைகள் பலுவு அதிகமாக இருக்கிறனால உங்களை நீங்களே தட்டி கொடுத்து வேலை வாங்கிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் டைம் ஒதுக்குனாலே போதும். வீட்டில் இருக்கிற துணை கூடயும் சரி பசங்க கூடயும் சரி சரியான அளவு நேரத்தை ஒதுக்கி நாளை வந்து இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சால் ஏதாவது விசேஷங்களுக்கோ குடும்பத்தோடு போயிட்டு வர்றது, இல்லைன்னா மாலை நேரத்தில் வெளியே போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல இனிமையான பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவும் இருக்குது செலவும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கவனமாக செலவு செய்கிறது நல்லது. இல்லைன்னா பணத்தை கையாளும் போது கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. விரயமோ இல்லைன்னா பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதாவது உங்களோட சேமிப்பு கரையாமல் பார்த்துக்கிறதுக்கு நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சில அசௌகரியங்களை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். இதுக்கு நீங்கள் ஓய்வு எடுத்தாலோ இல்லைன்னா இரவில் நல்ல ஒரு தூக்கம் தூங்கினாலே போதுமானதாக இருக்குது. யோகா இல்லைன்னா தியானம் செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி நாள் நல்ல ஒரு பலனாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட முயற்சிகளில் முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் கை கொடுக்கும் கை கூட ஒரு நாள் அமையும். அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குகிற எண்ணம் நிறைவேறும். பசங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழிலில் வளர்ச்சிக்காக மேற்கொள்கிற முயற்சிகள் நல்ல ஒரு பலனை தரும். ஆன்மீக பயணங்கள் செ போவதுக்கு இன்றைக்கி வந்து வாய்ப்புகள் தேடி வர்றதுக்கு நல்லாவே இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களோட மேலதிகாரிகள் பார்த்திங்கன்னா உங்களை பாராட்டக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. டென்ஷன் இருக்கும், வேலை பளு அதிகமாக இருக்கும். கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக உங்களோட வேலைகளை செஞ்சாலே போதும், நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே மாதிரி செய்கிற செயல்களில் கொஞ்சம் கவனமாகவும் பொறுமையாகவும் உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணைக்கூட இன்றைக்கி வந்து நேரத்தை ஒதுக்கி மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. வெளியில் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. நாளை சிறப்பாக பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு கடன் வகையில் பணம் வரா மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வரவில் நல்லாவே இருக்குது. உங்களோட பழைய கடன் வசூலாகிறதுக்கு நாள் நல்லா இருக்குது. சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது இன்றைக்கி நல்லது. எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்பு திட்டத்தில் சேமிக்கிறது நல்ல பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சிறப்பான நாளாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தேவையான உறக்கமும் ஓய்வும் இருந்தாலே போதும். ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வியாபார ரீதியாக எடுக்கிற முயற்சிகளில் யோசித்து செயல்பட்டிங்கனாலே வீண் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். புதிய பொருள் வாங்குறதுல இன்றைக்கி கவனம் தேவை. கூட பிறந்தவங்க உதவிகரமாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் மதிப்பும் மதிய மரியாதையும் அதிகரிக்கிற நாளாக தான் இருக்குது. அதே மாதிரி உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்தை அடையிறதுக்கு பலவிதமான யோசனைகளை கொண்டு இன்றைக்கி சாதிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. முன்னேற்றமான ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட பணிகளை செய்யறதுக்கு சிறந்த முறைகளை கையாளக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட கம்யூனிகேஷன் திறமை காரணமாக உங்களோட கீழே வேலை செய்கிறவங்களும் சரி மேலதிகாரிகளும் சரி நல்ல ஒரு பொறுப்பும் பாராட்டும் பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பண விஷய வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு துணை கூட அமைதியாக இருந்தாலே போதும். நாள் வந்து திருப்தியான ஒரு நாளாக தான் போகும். எந்த ஒரு கவலையும் கிடையாது. மனநிலை உங்களோட மனநிலை நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் செலவும் இறஞ்சை ரெண்டும் கலந்து இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து பணம் வீணாகாத மாதிரி பார்த்து நடந்துக்கிறது நல்லது. கொஞ்சம் சீராக செலவுகளை செய்கிறது நல்ல பலனை தரும். முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக காய்ச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். வெயில் சம்பந்தனால முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுத்தாலே போதும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்களால் கொஞ்சம் பிரச்சனைகளோ மனசடங் சங்கடங்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ரெண்டு விதமான பலன்களும் இன்றைக்கி இணைஞ்சே இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸை விலக்கிட்டு பாசிட்டிவாக நீங்கள் நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. தொழிலில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனாலே போதும், வேலை பளு குறையக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி எதிர்பாராத உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தெய்வ வழிபாடு இன்றைக்கி நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணியில் கொஞ்சம் நெகட்டிவ் தாட் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களோட வேலை தரத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. அது கவனமாக நீங்கள் செய்கிற செயல்கள் எல்லாமே வெற்றியை தரும். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அன்பு குறைஞ்சி காயப்படுற ஒரு நாளாக இருக்குது. சூடான விவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் மனசில் இருக்கிற பதட்டத்தை வீட்டில் காட்டாமல், குழப்பத்தை வீட்டில் காட்டாமல், கோபப்படாமல் அமைதியாக போனீங்கனாலே போதும். எந்த ஒரு பிரச்சனையும் பாதிப்பும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நிதி நிலைமை சீராக இருக்கிறதுக்கு உங்களோட செலவுகளில் கவனமாக இருக்கிறது நல்லது. வரவும் செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. வரவுக்கு மீறி செலவு போகாமல் பார்த்துக்கிட்டாலே போதும். சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைனாலும் கடன் வாங்காமல் நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆரோக்கியத்தில் அதாவது ஒரு சிலருக்கு தலைவலி பல்வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தியானமும் இல்லைன்னா மருத்துவம் பார்த்தாலே போதும். பெரிய பாதிப்புலாம் எதுவும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து ரெண்டு பலன்களும் கலந்தே இருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது சுப செலவுகளும் இருக்குது, வரவும் இருக்குது, கடனும் வாங்குற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் சிறப்பாகவும் இருக்கும். ஒரு சில சின்ன சின்ன தடுமாற்றமும் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது குடும்பத்தோட வளர்ச்சிக்கான பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயமாகவும் வெளியூர் பயணம் போகிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். வீட்டுக்கு தேவையான ஆ ஆடை ஆபரணங்கள் வாங்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. நல்ல ஒரு பலனும் இருக்குது. தொழிலில் புதிய கூட்டாளிகள் இணையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு சமநிலையாக கொண்டு போகிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமாக பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதில் முடிஞ்ச அளவுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கவனமாக உங்களோட வேலைகளை சிந்தித்து செயல்படுறது நல்லது. ஒரு முறைக்கு ரெண்டு முறை உங்களோட செயல்களை செஞ்சு ப யோசித்து செஞ்சாலே போதும், நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது சின்ன சின்ன கம்யூனிகேஷனால் வார்த்தைகளால் பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கூட பிறந்தவங்க மூலிமா சின்ன சின்ன சச்சரவு இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. இருந்தாலும் அதிகமான செலவு பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. அதிக செலவு கடன் வாங்க வைக்கிற மாதிரி ஆகிடும், கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கால் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. சில அசௌகரியங்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. உடல் வலி அந்த மாதிரி. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு நேரத்தில் ஓய்வு எடுக்கிறதோ இல்லைன்னா நைட்டு நல்லா தூங்குறதே போதுமானதாக இருக்கும். பெரிய பாதிப்புகள்லாம் எதுவும் இல்லை. மனசை ஒருநிலைப்படுத்துறது நல்லது. அடுத்த ராசி கடைசி ராசி என்ன மீன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் கொஞ்சம் ஒற்றுமை குறைஞ்சி தான் இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரவுக்கு மீறி இருக்கிற மாதிரி இருக்குது. சில சூழ்நிலைகள் மாறி மாறி வரனால அதுக்கேற்ற போல் உங்களை நீங்களே மாற்றிக்கிறது நல்லது. சில அசௌகரியங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி உங்களை நா உங்களோட நாளை அமைச்சிக்கிறது நல்லது. இன்றைக்கி உங்களோட வீட்டு தேவைகள் பூர்த்தி ஆகிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு சிக்கனமாக செயல்படுறது நல்லது. வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயமா தான் இருக்குது. தொழில் வளர்ச்சிக்காக போட்ட திட்டங்கள் இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றியை தரும். எந்த ஒரு சாதகமான பலனும் பாதகமான பலனும் வராமல் நாளை சமநிலையாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பொறுமையாக உங்களோட வேலையில் கவனமாகவும் திட்டமிட்டு செயல்பட்டாலே போதும். பெரிய பாதிப்புகள் இல்லாமல் பார்த்து கொண்டு போக முடியும். எந்த ஒரு கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனாலும் நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது ரெண்டு பேரும் வீண் பேச்சுகளை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி வார்த்தைகளை பார்த்து பேசுறது அவசியமாக இருக்கும். மு இல்லைன்னா முடியலன்னா குழப்பத்தை வச்சுக்கிட்டு பேச வேண்டாம். அமைதியாக இருந்தாலே போதுமானதாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இல்லை குறைவாக இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு செலவு செய்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான நலன் கருதி இன்றைக்கி சேமிக்க முடியலனாலும் செலவு பண்ணிவிட்டு கஷ்டப்படாமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்களில் முட்டி வலி இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு ப்ரெஷர் இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி கண்களில் பிரச்சனை ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து அமைதியாக இருக்கிறது நல்லது. டென்ஷன் ஏற்றிக்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வியூஸ் வந்துக்கிட்டு இருக்குது. நன்றி பார்க்குறவங்களுக்கு. அதே மாதிரி இன்னும் நிறைய வியூஸ் வரும்போது நிறைய live live predictions, live telecast அந்த மாதிரி பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த சேனலை சரியான விதத்தில் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி ஜோதிடமும் பார்க்கப்படும். வேணும்னா உங்களோட எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு பலன் சொல்கிறதுக்கு உண்டான வழிகளை கமெண்ட்டில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.